Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலக நாயகன் கமல்ஹாசனுடைய ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரித்து அதுல வந்து Sivakarthikeyan, Sai pallavi நடித்திருக்கக்கூடிய படம், Rajkumar periyasamy இயக்கம், GVPrakash இசையில வரக்கூடிய படம்னா அது வந்து Amaran. இந்த தீபாவளிக்கு அக்டோபர் முப்பத்தொன்னு தீபாவளி திரைவிருந்தாக உலகமெங்கும் வெளிவரக்கூடிய படமாக Amaran அமையுது. ஸோ அந்த Amaran படத்தை பொறுத்தவரைய அதனுடைய ப்ரமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் அதை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது Amaran an introduction அப்படிங்கிற ஒரு விழா வந்து கலைவாணர் அரங்கத்தில் நடந்தது. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு உள்ளரங்கத்தில் நடந்த நிகழ்ச்சி. இது வந்து விஜய் டிவியில ஒளிபரப்பாகும். அதே நேரத்தில் வந்து ராஜ்கமலுடைய நம்ம யூடியூப் சேனல்லையும் இது வெளிவரும். இதுல வந்து பேசும்பொழுது ஒரு கேள்வி கேட்கப்பட்டது நம்ம Sivakarthikeyan அவர்கள்ட்ட, துப்பாக்கி கனமா இருந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருந்தார், துப்பாக்கி எப்பவுமே கனமா தான் இருக்கும், ஓரளவு ஹேண்டில் பண்ணியிருக்கேன், அந்த தைரியத்தை கொடுக்க எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா உலகநாயகன் இருக்காரு ஸோ அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுல குறிப்பா என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனை பொறுத்தவரைய அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறையை ஆதரிக்கக்கூடியவர், நம்ம தான் இருக்கணும், நம்ம நம்ம மிஞ்சி யாருமே இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்னோட பட்டத்தை பிடுங்கிட்டாங்க அதை பிடுங்கிட்டாங்கன்னு அவர் அழுகிற ஆள் கிடையாது. அவர் எப்படின்னா, நம்மளை விட என்னை விஞ்சி என் மகன் வர வேண்டும், என்னை மிஞ்சி என்னுடைய அடுத்த தலைமுறை வர வேண்டும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உள்ளவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னப்ப ஒரு முறை சொல்லியிருக்காரு அவர்கிட்ட, நான் வந்து இந்த தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா நீ என்னை விட உயரமா போகணுமே தவிர முதல்ல இருந்து வரக்கூடாது, நீ வந்து என் தோள் மேல நிக்கணும், ஸோ அப்படிதான் இருக்கணுமே தவிர அடுத்த தலைமுறை நம்மளை விஞ்ச வேண்டும் அப்படின்னு அவர் ரொம்ப விரும்புவாரு. அடுத்த தலைமுறை அதுக்கான திறமையோட இருக்கு அப்படின்னு அவர் நம்புவாரு. அவர் வந்து அடுத்த தலைமுறையினரை ஆதரிப்பதுங்கிறது வந்து இயல்பானது தான். ஏன்னா அவரை எப்படி நடிகர் திலகம், புரட்சி தலைவர், இந்த மாதிரி பல பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி அவர் வந்து இப்ப Sivakarthikeyan ஐ வச்சு படம் தயாரிக்கிறதா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு கார்த்தி படத்துல போய் ஒரு பாட்டு பாடுறதா இருக்கட்டும், அவர் எல்லாருக்குமே எல்லாருமே மேல மேல வரணும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், நம்ம இண்டஸ்ட்ரியே ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மகா கலைஞன். ஸோ அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. Amaran விழால வந்து அவர் வந்து Sivakarthikeyan ஐ முன்னிறுத்தி இப்போ இது பண்ணதா இருக்கட்டும், கார்த்திக்கு வந்து அவர் பாடினதா இருக்கட்டும், இது எல்லாருமே ஸ்லாகிச்சு கொண்டாடுறாங்க. ட்விட்டர்ல எஸ்கேபி கருணா எஸ்கேபி கருணாங்கிறவர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதாவது எப்படின்னா, அவர் வந்து உலகநாயகன் kamalhaasan ரசிகர் பிளஸ் அவர் திமுக ஆதரவாளர். அவர் வந்து எப்படி போட்டிருந்தார் அப்படின்னா, இந்த மாடலை வந்து அவர் ஒரு ரிசர்ச் பண்ணி போட்டிருந்தார் அவருடைய கருத்தை.
நம்ம THUGLIFE படத்துடைய மாடல், அதாவது the take away from Thug Thug Life business model, Kollywood must adapt this making big budget films. ஒன்று, the production team sold its digital rights for one fifty crore which will cover their entire production and publicity cost. அதாவது இந்த பட தயாரிப்பு விளம்பரத்துக்கான மொத்த செலவே நூற்றம்பது கோடி. அதை வந்து டிஜிட்டல்லே எடுத்துட்டாங்க. அதாவது ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன்ல அவங்களுக்கு என்ன செலவாச்சோ அதை வந்து இந்த நூற்றம்பது கோடியை இதில் எடுத்துட்டாங்க. Both the hero and director are the equal partner இந்த ப்ராஜெக்ட். அதாவது Maniratnam கமலா kamalhaasan ரெண்டு பேருமே பார்ட்னர். Maniratnam kamalhaasan RED GIANT மூணு ப்ரொடியூசர் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இப்போ என்ன தேட்டர்ல என்ன வசூல் வருதோ, சேட்டலைட்ல என்ன வருதோ எல்லாமே லாபத்துல வந்துடும். அதாவது a shrewd business business man in movies says minimum one fifty crore each is assured for both Kamal and Maniratnam. It may even go up to two fifty crore each if the movie hits the right chord distributed by Red Giant. இது வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இது எல்லாமே கரெக்டா இருந்தா இருநூத்தம்பது கோடி கூட லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பெரிய ஹீரோக்கள்லாம் இந்த மாதிரி ஒரு மாடலை சூஸ் பண்ணணும். அவங்க வந்து ஒரு பார்ட்னரா சேர்ந்துக்கணும். ப்ராஃபிட் ஷேரிங் அப்பதான் கரெக்டா வரும். இது ஒரு பாடம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இங்க Kamal Haasan Maniratnam are demonstrating a successful business model in Kollywood, will the other top heroes take this route as well அப்படின்னு போட்டு அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப இன்டெலிஜென்ட்டான மாடலா இருக்கு. தங்களுடைய தயாரிப்பு செலவை டிஜிட்டல்லே எடுத்துடுறது, மீதி எல்லாமே லாபம், அதை ஷேர் பண்ணிக்கிறது. இது வந்து ரெட் ஜெயிண்ட்டும் இதுல கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மூணா ஸ்பிளிட் பண்ணுவாங்களா, எப்படி ஸ்பிளிட், அவங்களோட ஒப்பந்தம் என்ன நமக்கு தெரியாது. பட் இது ஒரு பிரில்லியண்டான மாடல். இதை வந்து மற்ற ஹீரோஸும் பண்ணலாம். கரெக்டான டைரக்டரோட சேர்ந்து பண்ணலாம். டைரக்டர் Maniratnam மாதிரி பெரிய ஆளா இருக்கணும். அப்ப ஷேர் பண்றப்ப அவருக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருந்து அவர் ஷேர் பண்றப்ப ரொம்ப பக்காவா வரும். இது பார்ப்போம், இது எதிர்காலத்துல இது எந்த மாதிரியான மாற்றங்களுக்கு வழிவகுக்குது அப்படின்னு. உலகநாயகன் kamalhaasan மாதிரியான ஒரு பெரிய கலைஞர், அதாவது வெற்றி தோல்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கலைஞர், அவருக்கு வந்து ஒரு தோல்வியோ ஒரு ரெண்டு தோல்வியோ எல்லாம் வந்து அவருடைய ஸ்தானத்தை வந்து எந்த விதத்திலையும் பாதிக்காது. ஸோ அவரெல்லாம் அதெல்லாம் தாண்டி போயிட்டார். வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அவருக்குன்னு நிரந்தரமான ரசிகர்கள் எப்பொழுதுமே இருப்பாங்க. What ever என்ன இருந்தாலும் அவர் ரசிக்கக்கூடியவர். அதனாலதான் அவருடைய THUGLIFE இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ரெக்கார்ட் ப்ரைஸுக்கு போயிருக்கு. ஸோ இப்போ வந்து சங்கர் சங்கர்னு நம்ம பேசுறப்ப இந்தியன் டூ அப்படின்னு நம்ம பேசுறோம். இப்ப சங்கர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து வேல்பாரி நாவல், அதாவது வேல்பாரிங்கிறது சு வெங்கடேசன், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றுக் கொடுத்த நாவல் தான் வேல்பாரி, வீரயுக நாயகன் வேல்பாரி. ஸோ அதை வந்து அவர் சினிமாவை எடுக்கணும்னு சொல்லி பணம் கொடுத்து ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. இப்ப சமீபத்துல தேவாரா அப்படின்னு ஒரு படத்துடைய ட்ரெய்லர் வெளிவந்தது. அதுல வந்து பல காட்சிகளை காப்பி அடிச்சிருக்காங்க. அதாவது பாகுபலியில வந்து பொன்னியின் செல்வனுடைய பல காட்சிகளை காப்பி அடிச்சிருந்தாங்க. அந்த வந்து ரம்யா கிருஷ்ணன் அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த ஆத்துல இருக்கிற காட்சியை வந்து முழுக்க முழுக்க பொன்னியின் செல்வனை அப்பட்டமா காப்பி அடிச்சது. காவேரி தாய் வந்து பொன்னியின் செல்வர் அப்படி தூக்கி நிப்பாட்டுறது, அதை வந்து அப்பட்டமா காப்பி அடிச்சிருந்தாங்க. அது வந்த காலகட்டத்திலேயே நான் சொல்லியிருந்தேன். இப்ப எப்படின்னா, பல திரைப்படங்களில் சு வெங்கடேசனின் வீரயுக நாயகன் வேல்பாரி நாவலின் முக்கிய காட்சிகள் திருடப்பட்டு அனுமதியின்றி பயன்படுத்துவதைக் கண்டு அந்த நாவலின் உரிமத்தை பெற்றவனாக கலக்கமடைகிறேன். சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்பட ட்ரெய்லரில் நாவலின் முக்கியமான காட்சியை கண்டு மிகவும் வருத்தமடைந்தேன். திரைப்படங்கள், வெப் சீரிஸ் என எதிலும் நாவலின் காட்சிகளை பயன்படுத்துவதை தயவு செய்து தவிர்க்கவும். படைப்பாளிகளின் உரிமைகளை மதியுங்கள் அல்லது சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும். அதாவது இவர் சட்ட நடவடிக்கை கூட எடுக்கல, இதுவரை எடுத்ததை கூட விட்டுட்டாரு, இன்னுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு பெருந்தன்மையா. ஸோ சங்கர் இந்த படத்தை எடுத்து பெரிய வெற்றி பெறணும். அதுக்கு முன்னாடி அவருடைய கேம் சேஞ்சர் பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்தியன் த்ரீ மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள். kaviyoor ponnamma அவர்கள் மறைவுக்கு உலகநாயகன் kamalhaasan அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய பதிவு என்னன்னா, எல்லா நடிகர்களுக்கும் அம்மா என்ற செல்ல பெயர் எடுத்தவர் மலையாள திரையின் சிறந்த குணச்சித்திர நடிப்பு கலைஞரான kaviyoor ponnamma. அவரது நடிப்பு தரத்தால் அவரை தமிழ் திரைக்கும் சத்யா திரைப்படத்தின் மூலமாக அழைத்து வந்தோம். தன் பதிமூணாவது வயதில் நாடக மேடை கலைஞராக கதாநாயகியாக அறிமுகமான கலைப்பயணம் சினிமா, சீரியல், விளம்பரங்கள் என்று தொடர்ந்தது. அம்மா kaviyoor ponnamma இயற்கை எய்தினார் என்ற செய்தி வருத்துகிறது. அவருடைய குடும்பத்தாருக்கும் என் ஆறுதலை தெரிவிக்கிறேன். அன்னாருக்கு அஞ்சலி அப்படின்னு தன்னுடைய ஆறுதலை கவியூர் பொன்னம்மாக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை போட்டிருந்தோம். சத்யா படத்துடைய அவரை உலகநாயகனோட இருக்கிற பிக்சர்ஸை போட்டு அவருக்கு நம்முடைய மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேத்தி டெஸ்ட் மேட்ச் நடந்து முடிஞ்சிச்சு. Chennai test match Ravichandran Ashwin ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. அதாவது ஒரே மேட்ச்ல வந்து ஃபைவ் ஃபர் பிளஸ் வந்து செஞ்சுரி. ஒரு போலர் அஞ்சு விக்கெட் எடுக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட செஞ்சுரி அடிக்கிறதுக்கு ஈக்குவல். ஒரு பேட்ஸ்மேன் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு எவ்வளவு என்ன ஒரு பாராட்டு நம்ம கொடுக்கணுமோ அது அஞ்சு விக்கெட் எடுத்தா கொடுக்கணும். பட் ஒரே மேட்ச்ல அவர் செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு, அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இது எவ்வளவு பெரிய ஒரு சாதனை. ஒரு தமிழரான அஸ்வின், அதுவும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சேப்பாக்கில் நடந்த மேட்ச்ல பண்ணி மிகப்பெரிய வெற்றி பங்களாதேஷ்க்கு எதிராக. முதல் நாள் வந்து ஃபர்ஸ்ட் செஷன்லாம் இந்தியா தடுமாறுனுச்சு. ஏன்னா ஏற்கனவே அவங்க பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டு வராங்க பங்களாதேஷ். ஈவன் தோ இந்தியா வந்து அன்பீட்டபிள் இன்வின்சிபிள் டீம்னு நம்ம இந்தியன் சாயில் அப்படி இருந்தா கூட ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. என்னடா அது இந்த டீம்கிட்ட போய் இப்படி தடுமாறுறாங்க, ஆனானப்பட்ட ஜாம்பவான் ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் தடுமாறுறாங்கன்னு ஒரு பயம் இருந்தது. நல்ல வேலையா பேட்டிங்ல அஸ்வினும் ஜடேஜாவும் ஒரு ஆட்டம் ஆடி ஜெயிக்க வச்சுட்டாங்க. அடுத்த டெஸ்ட் கான்பூர்ல டுவெண்ட்டி செவன்த்து. அதுக்கப்புறம் மிக முக்கியமா நியூசிலாந்து வராங்க, அப்புறம் ஆஸ்திரேலியா போறாங்க இந்தியா. இந்த ஆஸ்திரேலியால போய் என்ன பண்றாங்களோ அதை வச்சுதான் அவங்களுடைய திறமை வந்து நிர்ணயிக்கப்படும். பங்களாதேஷை ஜெயிக்கிறதோ ஸ்ரீலங்காவை ஜெயிக்கிறதோ பெருசு இல்லை, ஆஸ்திரேலியால போய் ஜெயிக்கணும், டவுன் அண்டர்ல போய் அங்க ஜெயிச்சுட்டு வரணும். அதுதான் பெரிய சவாலான விஷயம்.